dr naveen balaji அவரோட இறப்பு தமிழக மக்களுக்கு ரொம்ப பெரிய சோகத்தையும் அதே நேரத்துல அதிர்ச்சியையும் கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வரைக்குமே யாராலையுமே நம்ப முடியல அந்த டாக்டர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மக்களால நம்பவே முடியல. இவ்வளவு பேருக்கு வந்து வைத்தியம் பார்த்தவர், அதுவுமே நிறைய பேருக்கு இலவசமா மருத்துவம் பார்த்திருக்காரு, ஆண்டவர் வந்து இப்படி பண்ணிட்டானே அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சோ ஒரு பரபரப்பான ஒரு தகவல் தான் வெளிவந்திருக்கு. இறக்கிறதுக்கு முன்னாடி மனைவி கிட்ட பேசிய ஒரு சில தகவல் தான் வந்திருக்கு. அதை பத்தி தான் இப்ப இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஹெர்போகேர் ஹாஸ்பிட்டல் நவீன் பாலாஜியை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய வீடியோஸ்ல நம்ம பார்த்திருப்போம், சோசியல் மீடியால நிறைய வீடியோஸ் அவரை பத்தி வந்திருக்கு. சோ அவர்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்த மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காசு இல்லாம போனேன், இலவசமா எனக்கு வந்து வைத்தியம் பார்த்து கொடுத்த டாக்டர் அவர் நல்லா இருக்கணும், ரொம்ப வருஷத்துக்கு நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. சித்தா, ஆயுர்வேதம் அப்படின்னு நிறைய புதுமையான ஒரு வைத்தியத்தை வந்து மக்களுக்கு கொண்டு போய் எளிமையான முறையில சேர்த்தவர் அப்படின்னு இவரை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். naveen balaji அவரோட மருத்துவத்தையும் தாண்டி தன்னம்பிக்கையான வார்த்தைகளாலேயே மக்களை வந்து குணப்படுத்தி இருக்காரு அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா நம்ம எல்லாருமே நம்ப தான் வேணும். அந்த அளவுக்கு அவரோட ஸ்பீச் வந்து ரொம்பவே பவர்ஃபுல் அப்படின்னு மக்கள் எல்லாருமே சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, காசு இல்லாட்டியும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இலவசமாவும் வைத்தியம் பார்த்திருக்காரு. இப்போ ஒரு பரபரப்பான ஒரு தகவல் தான் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, இறக்கிறதுக்கு முன்னாடி தன் மனைவி கிட்டே பேசிய ஒரு சில தகவல் தான் அது. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்போ மாதிரி காலையில எல்லா வேலையுமே அவர் வந்து பார்த்துட்டு தான் வந்திருக்காரு. அப்ப ஒரு மனைவி கிட்ட வந்து சொல்லியிருக்காரு, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு சேவை மாதிரி தான் செய்யணும், ஆயுர்வேதம் சித்தம் அப்படின்னு இந்த மருத்துவத்தை வந்து எல்லா மக்கள் கிட்டையுமே நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு விஷயத்த சொல்றாரு. இலவசமாவும் மக்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவிகள்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில அன்னைக்கு மாரடைப்பு காரணமா அவர் வந்து இறந்து போயிருக்காரு. இது வந்து அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்த நிறைய பேருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அதுவுமே சோசியல் மீடியால அவரோட வீடியோஸ் எல்லாமே பார்த்திருப்போம். அவர் பேசும்போதே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சோ இந்த மனுஷன் வந்து இறந்து போயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே நினைக்கிற மாதிரி தான் தோணுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் இறந்து போயிட்டாரு, ஆனா பெரிய அளவுல எந்த ஒரு சேனல்லையுமே இவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசல. அது என்னன்னு நமக்கு இப்போ வரைக்குமே தெரியல. எது எப்படியோ அவரோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி நம்மளுமே கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி.